புதுவை நகர பகுதியில் இயங்கும் 13 ரெஸ்டோ பார்கள் உரிமம் தற்காலிக ரத்து. கலால் துறை அதிரடி நடவடிக்கை. புதுவையில் பல்வேறு வசதிகளுடன் கூடிய மதுபார்கள் சுமார் 400க்கும் மேற்பட்டவை இயங்கி வருகிறது. இந்த நிலையில் புதிதாக ரெஸ்டோ பார்களுக்கு அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த பார்களில் மது விருந்தோடு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமும் நடைபெறும். டிஜே போடும் பாட்டுக்கு இங்கு கூடும் இளைஞர்கள் நடனம் ஆடுவார்கள். இந்த ரெஸ்டோ பார்கள் நள்ளிரவு 12 மணி வரை இயங்க கலால் துறை அனுமதி வழங்கியுள்ளது. ஆனால் பெரும்பாலான வார இறுதி நாட்களில் இந்த பார்கள் நள்ளிரவை தாண்டியும் இயங்குவதாக தொடர் புகார்கள் வந்தது. இதனிடையே நேற்று முன்தினம் மிஷன் வீதியில் இயங்கிய ரெஸ்டோ பாரில் ஏற்பட்ட தகராறில் சென்னையை சேர்ந்த கல்லூரி மாணவர் மோஷிக் சண்முகப்பிரியன் கொலை செய்யப்பட்டார். இதையடுத்து புதுவை கலால்துறை தாசில்தார் ராஜேஷ் கண்ணா தலைமையில் கலால் துறையினர் நகர பகுதியில் உள்ள ரெஸ்டோ பார்களை கண்காணித்தனர். அப்போது 12 ரெஸ்டோ பார்கள் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை கடந்து இயங்கியது தெரியவந்தது. இதனால் ரெஸ்டோ பார்கள் உரிமத்தை கலால்துறை சஸ்பெண்ட் செய்துள்ளது. இன்று காலை ரெஸ்டோ பார்கள் சீல் வைக்கப்பட்டது. ஏற்கனவே கல்லூரி மாணவர் கொலை செய்யப்பட்ட மிஷன் வீதி ரெஸ்டோ பார் உரிமத்தையும் கலால்துறை சஸ்பெண்ட் செய்துள்ளது. அதே நேரத்தில் போலீசார் தடவியல் விசாரணைக்காக சீல் வைக்கப்படவில்லை. ஒட்டுமொத்தமாக புதுவை நகர பகுதியில் 13 ரெஸ்டோ பார்களின் உரிமம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது.